ஐயா, நம்ம கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா. இப்போ குருபூஜை நடந்திருக்கு. இந்த குருபூஜை எப்படி நடந்திருக்கு, எப்படி பக்தர்கள்லாம் எப்படி வந்து அனுசரிச்சிருக்காங்க?
அது கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து குரு பூஜை தினம். கிட்டத்தட்ட 16 இடத்துல தமிழ்நாட்டில் இந்த விழா நடந்துக்கிட்டு இருக்கு. மெயினாக வந்து பர்மாவில் நடக்குது.
பர்மா.
பர்மாவில் வந்து தாத்தாக்கு மிகப்பெரிய கோவிலாக 1,00,000 பேர் கலந்துக்கிற தேரோட்டத்தோட இன்னைக்கு விழா நடந்துக்கிட்டு இருக்கு. பல வருடங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. பர்மாவில் தான் இருக்கிறதே பெரிய விழா. அதுக்கப்புறம் சூட்டுக்கோல் மாயாண்டி siddhar jeevasamadhi அடைஞ்சிருந்த திருக்கூடல் மலை, மதுரை திருப்பரங்குன்றம் மலைக்கு பக்கத்தில் திருக்கூடல் மலையில் ஜீவசமாதி ஆனதுனால அங்கே விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி,
அது மட்டும் இல்லாமல் குன்றக்குடி, ஆழ்வார் திருநகரி, கட்டிக்குளம், கீழடி, மானாமதுரை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 16 இடத்துல குருபூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய விழானா பர்மாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீடும், அதாவது தாத்தாக்கு தேர் திருவிழா ஓடுறது அங்கே தான், பர்மாவில்.
பர்மால தான் இருக்கு.
அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து 18 சித்தர்கள் திருக்கோவில் கீழடியில் இருக்க மிகப்பெரிய 18 சித்தர்கள் ஜீவசமாதி, அதாவது ஜீவசமாதி கிடையாது, 18 சித்தர்கள் ஜீவசமாதி அடங்கி இருக்கிற இடத்துல இருந்து பிடிமண் இடத்துல இருந்து ஒரே இடத்துல 18 சித்தர்களுக்கு கோவில் கட்டுறதுனால இங்கே வந்து மாயாண்டி சித்தருக்கு தனி கருவர் இருக்கு. அது 3ஆம் வருடம் இந்த வருஷம் குரு பூஜை விழா சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு. பக்தர்கள் வந்திருக்காங்க. காலையில் 7 மணிக்கு யாகம் தொடர்ந்து அபிஷேகம் 64 வகையான அபிஷேக திரவிய அபிஷேகங்கள் நடந்து அலங்காரம் நடந்து அன்னதானம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலை பற்றி வரலாறு சொல்லணும்னா, இந்த ஊர் வந்து பழைய மதுரை.
பழைய மதுரை.
ஆமாம், பழைய மதுரை. அதான் நல்லா சொல்லப்போனால் தமிழில் இலக்கணம் இலக்கியத்தை அகத்தியர் தான் எழுதி தொகுத்து சிவபெருமான் முன்னாடி அரங்கேற்றம் செய்கிறார். அப்படி அரங்கேற்றம் செய்த இடம் எதுனா இந்த இடம் தான். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, வெறும் 850 வருஷம் தான் அது இப்போ இருக்கிற மதுரை தோன்றி. அப்போ 850 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் எங்கே குடியிருந்தாங்கன்னா இங்கே தான் குடியிருந்தாங்க.
இங்க
பாண்டிய மன்னனோட தலைநகராக அந்த கீழடி தான் விளங்கியிருக்கு. எப்படி சொல்லணும்னா, அகத்தியர் வந்து தமிழுக்கு இலக்கணம் இலக்கியம் எழுதி சிவபெருமான் முன்னாடி அரங்கேற்றம் செய்த இடம் இங்கே தான். 64 முறை சிவபெருமான் திருவிளையாடல் புரிந்தது இங்கே தான். குந்தி தேவி பாண்டவர்கள் வந்து ஒரு வருஷம் அந்நியவாசம் கிடைச்சது இங்கே தான். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா மகாபாரதம் சொன்னேன். ராமாயணத்தில் ராமர் சீதையை இலங்கையிலேருந்து மீட்டு வந்து தங்கி இருந்தது தான். இதுக்கு வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே வரலாறு இருக்கு. நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே 1906ல் ஒரு சித்தர் வந்து பக்கத்தில் இருக்க அர்ச்சுனலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை பத்தின, ஆமாம், அந்த கோயிலை பற்றி 2 பாடல் எழுதியிருக்காரு.
அதான் வர வழியில் பார்த்துருக்கோம் அர்ஜுன லிங்கேஸ்வரர்,
அந்த பாடல்களில் அகத்தியர் வந்ததாகவும், அகத்தியருக்கு ஒரு தீர்த்தம் இருந்தாக, அதாவது கருணை மிகு அகத்திய தீர்த்தம் இருந்ததாகவும், நாரி தீர்த்தம் இருந்ததாகவும், அப்படி 5 தீர்த்தம் இங்கே இருந்ததாக எழுதியிருக்காங்க. அதில் 2 தீர்த்தத்தை இப்போ எடுத்துட்டோம், மிச்சம் 3 தீர்த்தம் தெரியலை, இனிமேல் தெரிய வரலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த கோயில் புனரமைப்பு பண்ணி கட்டுமானம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி 3 வருடம் நிறைவேறிருக்கு. இந்த 3 வருடத்துக்குள்ளேயே ஏகப்பட்ட நிகழ்வு, ஏகப்பட்ட வித்தியாசமான அகத்தியரை பற்றின அரிய தகவல்கள், 18 சித்தர்களை பற்றி தகவல்கள், அர்ச்சுனலிங்கேஸ்வரர் அப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியும். அந்த கோவில், அந்த கோவிலில் இருக்க மூலவரோட பேர் பார்த்தலிங்கேஸ்வரர்ன்றதை இப்போதான் எடுத்திருக்கோம் ரெக்கார்டு.
பார்த்தலிங்கேஸ்வரர்.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய ரெக்கார்டுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
ஐயா, தலவிருட்சம் இங்கே பக்கத்தில் இருக்கு, தலவிருட்சமாக இருக்குது.
இல்லை, மதுரை வந்து 850 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின இப்ப இருக்க மதுரை வந்து கடம்ப வனங்கள் நிறைந்த கடம்ப வனக்காடு.
கடம்ப வனக்காடு,
ஆமா, இப்ப கீழடின்னு நீங்க உட்காந்துருக்க இடம் நம்ம 18 சித்தர்கள் வந்திருக்க மருத வனக்காடு.
மருத வனக்காடு,
ஆமா, இந்த மாதிரி மருத வனக்காடு, முல்லை வனக்காடு, இப்படி மரங்களை வச்சு சேத்திரம் வச்சு மரங்களோட பேரை வச்சே வாழ்ந்திருக்காங்க மக்கள். ஆக்சுவலாக இந்த ஊரோட பேர் வந்து பழைய பேர் அப்படின்னா வைகை ஆற்று படுகை மக்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பெருமணலூர் அப்படி இருந்திருக்கு. குந்தி தேவி வந்ததுனால குந்தி தேவி சதுர்வேத மங்கலம் ஆயிருக்கு.
பெருமணலூர்,
அதுக்கப்புறம் கிரீடபுரம் ஆயிருக்கு. இப்ப கீழடின்னு இருக்கு.
கீழடி, கிரீடபுரம் சொல்லிட்டு இங்கே பேர் ஃபுல்லாக எல்லாமே
ஆமா, ஒரு பாண்டிய மன்னனுக்கு வந்து இங்க கிரீடம் மகுடம் சூட்டியிருக்காங்க. அதனால கிரீடபுரம் பேர் மாதிரி இருக்கு.
கிரீடபுரம்.
குந்தி தேவியும் பஞ்சபாண்டவர்களும் 12 வருஷம் வனவாசமும் ஒரு வருஷம் அந்நியவாசம் புத்தகத்தை படிச்சிருப்பீங்க.
கிரீடபுரம்.
அந்த ஒரு வருஷம் அந்நியவாசம் கிடைச்ச இடம் இந்த ஊர் தான். அதனால வந்து குந்தி தேவி சதுர்வேத மங்கலம் அந்த ஊர் இருந்திருக்கு. இப்படி மறி மறி வந்து இன்னைக்கு கீழடின்னு இருக்கு. கீழடி மட்டும் கிடையாது, பக்கத்துல இருக்க மணலூர், பாட்டம், அகரம், ஜோதிபுரம், கொந்தகை, இந்த மாதிரி 7 ஊர்களில் இது வரையும் தோண்டிருக்காங்க. 7 ஊர்கள்லையுமே 15 அடிக்கு கீழே நீங்கள் உட்காந்துருக்க இடத்துலையும், இந்த கோவில் இருக்கிற இடத்துலையும் சரி, பக்கத்தில் இருக்க 7 கிராமத்துலையும் சரி, எந்த இடத்துல தோண்டினாலும் கீழே 15 அடிக்கு கீழே வீடு இருக்கு.
வீடு.
ஆமாம்,
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா. பேர்
நாங்கள்லாம் சிவனடியார், இந்த கோவிலோட நிர்வாகிகள்.
சிவனடியார்.
சரிங்களா? 18 சித்தர்கள் திருக்கோவில் வந்து 18 சித்தர்கள் ஆன்மீக அறக்கட்டளைன்ற ஒரு ட்ரஸ்ட் மூலியமா இயங்கிட்டு இருக்கு. ட்ரஸ்ட்டில் பொறுப்பில் நிறைய சாமியார்கள் இருக்காங்க, நிறைய சிவனடியார் இருக்காங்க, நிறைய பொதுமக்கள் இருக்காங்க, இன்னும் நிறைய பொதுமக்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அன்னதான திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுலேயும் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலை பொது கோவிலாகவும் பொது வழிபாடாகவும் கொடுத்துருக்கோம். காசிக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் சிலையை தொட்டு வணங்கக்கூடிய, ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் தொட்டு வழிபடக்கூடிய அனுமதி கொடுக்குற ஒரே கோவில் இந்த கோவில் தான். அதே மாதிரி சாஸ்திரத்துக்கு உட்பட்டது கிடையாது. ஆகம விதி சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு உட்படாம நவகிரகத்துக்கு கட்டுப்படாத பண்றதுனால சித்தர்கள். அதனால 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் இந்த கோவிலை திறந்து வச்சிருக்கோம்.
அப்போ 24 மணி நேரம் வந்தாலும் நம்ம ஐயாவை தரிசனம் பண்ணலாம்.
12 மணி காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்தே தான் இருக்கும்.
திறந்து இருக்கு.
எந்த டைமும் நடை அடைக்கும் நேரம் கிடையாது. ஒவ்வொரு பக்தர்களுக்கும் சொல்லப்படுறது என்னன்னா, நீங்க அபிஷேகம் செய்ய வேண்டியதுன்னா எந்த சித்தருக்கு வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். சிலையை தொட்டு வணங்கலாமா அப்படின்னா ஆகம விதிக்கு உட்படல இந்த கோவில். சித்தர்களுக்கு ஆகம விதி கிடையாது, சாஸ்திரங்கள் கிடையாது, சம்பிரதாயங்கள் கிடையாது. அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரே யூடியூப் சேனல்ல எல்லாத்தையும் சொல்ல முடியாது. பக்தர்கள் வரட்டும், நல்லா சாமி கும்பிடட்டும். நிறைய நிறைவேறுது, நடக்கிறது, நினைக்கிறது நிறைவேறுது. வரட்டும், கும்பிடட்டும், பார்த்துக்குவோம். நன்றி, வணக்கம்.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க.
அப்படியே கட் பண்ணிட்டு இன்னொரு சேனல் எடுங்க. அப்படியே கட் பண்ணிட்டு இன்னொரு சேனல் போடுங்க. ஒரு நிமிஷம் தான்.